அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Hi to everyone. சகோதர சகோதரிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே வந்து ரீசெண்டான டைம்ல வந்து ரொம்பவே வந்து தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அக்கா எங்க போயிட்டீங்க அக்கா, நீங்க சேஃபா இருக்கீங்களா, ஏன் 5 நாளா வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணல அப்படின்னு. என்ன ரீசன் அப்படின்னாங்க, உங்களுக்கு நான் ஏற்கனவே உள்ள நிறைய வீடியோக்கள் சொல்லியிருப்பேன், உடம்புக்கு வந்து ரீசனான டைம்ல வந்து எனக்கு சரியில்லை அப்படின்னு. இப்படி இருக்கையில எனக்கு இந்த டூத் பெயின் வேற இருக்கு அப்படின்னு ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன். டூத் பெயின் அப்படிங்கிறது நம்ம சாதாரணமா வார்த்தைகளால வந்து சொல்ல முடியாதுங்க. டூத் பெயின் வந்து ரொம்ப கடுமையா இருக்கும். எனக்குள்ள டூத் பெயின் எப்படின்னா ஈவினிங் டைம் தான் ஸ்டார்ட் ஆகுது. 6 மணிக்கு ஸ்டார்ட் ஆச்சுன்னு வைங்களேன், காலையில 5 மணி வரை ரொம்ப கடினமான வழியில வந்து விட்டுருது. அதனாலதான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணவும் என்னால முடியல. ஏன்னா நம்ம பேசினாதான் வந்து வீடியோ புரியும் எல்லாத்துக்குமே. நிறைய பேர் இப்ப ரீசெண்டான டைம்ல கேக்குறாங்க, அக்கா என்ன வெளியே சுத்தியே காமிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. உங்களுக்கே தெரியும்ல, இப்ப ரீசெண்டான டைம்ல நம்ம வீட்டு வேலை வந்து போயிட்டு இருக்கு. கான்கிரீட் ஒர்க்கு அல்ஹம்துலில்லாஹ் சூப்பரா வந்து முடிஞ்சிருச்சுங்க. இன்ஷால்லா கூடிய சீக்கிரம் வந்து பிளாஸ்டருங்க, அந்த சிமெண்ட் பூச்சி வேலை இருக்குல்ல, அதுவும் வந்து நம்ம முடிக்க போறோம். எல்லாருமே வந்து எங்களுக்காக நிறைய ப்ரே பண்ணீங்க. இன்னும் வந்து உங்களோட ப்ரேயர்ஸ் எல்லாமே வேணும், அதை கொடுத்துட்டே இருங்க. அது மட்டும் இல்லாம இப்ப உங்களுக்கு தெரியும், நான் வந்து இங்க kashmirல வந்து கார்டனிங் அக்ரிகல்ச்சர் வந்து பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு. போன வருஷம்லாம் இந்த kashmir வீட்டுல வந்து நான் அப்படியே நந்தவனம் மாதிரி ஆக்கி வச்சிருந்தேன். இந்த வாட்டி வந்து எனக்கு உடல் கண்டிஷன் வந்து ஒத்து வரல. அது மட்டும் இல்லாம வீட்டு வேலை நடக்கிறதுனால அவங்க செங்கலை கொண்டு போய் செடிகள் மேலேயே வந்து போட்டு வச்சுட்டாங்க. அதை பார்க்கல என்னமோ அவங்க என் மேலேயே அந்த கல்லை போடுற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகும். எப்படா இந்த வேலை முடியும் அப்படின்னு இருந்துச்சு. கிடைச்ச அந்த 3 நாள்லங்க உபயோகமா என்னோட தோட்டம் எல்லாத்தையும் கிளீனா வந்து எப்படியும் ஒரு பாதி அளவு வந்து கிளீன் பண்ணி முடிச்சிட்டேன். ஏன்னா மாஸ்டருக்கும் வந்து இடையில லீவ் வந்துச்சு. லீவ் வந்ததுனால நூர்ஜஹான் அவங்க பாத்துக்கிட்டாங்க. நூர்ஜஹான் சில நேரம் தூங்குற நேரத்துல இங்க உள்ள வந்து வச்சு அவங்க டேடி வந்து உட்காந்துருப்பாங்க. நான் போய் தோட்ட வேலையை பார்த்து முடிச்சிருவேன். சாயங்காலம் மட்டும்தான் வந்து தோட்ட வேலை வந்து பார்க்க முடியும். நிறைய பேர் இதுவும் வந்து சொல்லியிருந்தாங்க, அக்கா kashmirல வந்து வெயில் வந்து வருமாக்கா அப்படின்னு. வெயில்லாம் கடுமையான வெயிலா இருக்குங்க, நம்ம ஊர் மாதிரியே தான் இருக்கும். 6 மாசம் பூரா நல்ல வெயிலா இருக்கும். மிச்சம் 6 மாசம் 3 மாசம் பூரா நல்ல மழையா இருக்கும். மிஞ்சி இருக்க 3 மாசம் சரியான வின்டர் ஸ்னோ இருக்கும்ல, அந்த சீசனா இருக்கும். இப்படிதான் வந்து kashmirல வந்து வெதர் இருக்கும். நான் வெளியே காமிக்கிறேன், உங்களுக்கு அப்ப தெரியும் kashmirல வந்து வெயில் வருதா வரலையா அப்படின்னு. ஸோ அதனால நம்ம காலையிலயும் போய் ஒர்க் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம காலையில அந்த வெயிலுக்குள்ள போய் ஒர்க் பண்ணோம் அப்படின்னா மயக்கம் வந்துடும். மாஸ்டர் வீட்டுல இருக்க மாட்டாங்க என் ஹஸ்பண்ட். அப்படிங்கிற நேரத்துல ஒண்ணு அப்படின்னா நான் என்னங்க பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால காலையில வந்து ஒர்க் பண்றது இல்ல. சாயங்காலம் kashmirஐ பொறுத்த வரைக்கும் இப்ப இந்த டைம்ல வந்து பகல் வந்து நீளமா இருக்கும். அப்படிங்கிறதுனால 5 மணிக்கு போனோம் அப்படின்னா தோட்ட வேலை எல்லாம் முடிக்கிறதுக்கு 8 மணி ஆயிரும். ஸோ எல்லாத்தையும் கிளீனா முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துடுறது. நான் என்னென்ன வச்சிருக்கேன் அப்படின்னா இப்ப காலிஃப்ளவர், முட்டைக்கோஸ், அது கூட ப்ரொக்கோலி. காலிஃப்ளவர் மட்டும் நிறைய செடிகளை அவங்க செங்கல் போட்டதுனால அப்படியே வந்து நாஸ்தி ஆயிடுச்சு. மிச்சம் இருக்கிற செடிகளையாவது உருப்படியா நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ அதை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ வந்து சரியான சன்னி வெதரா இருக்கிறதுனால கண்டிப்பா வந்து போக முடியாது. உங்களுக்கு ஈவினிங் வந்து நான் என்னோட தோட்டத்தையும் வந்து சுத்தி காட்டுறேன். அதே மாதிரி பட்டாணி செடிகள் வந்து நான் kashmir வீடு தோட்டத்துல ஏற்கனவே வந்து போட்டு வச்சிருந்தேன். அந்த பட்டாணிகளும் வந்து காய்கள் விட ஆரம்பிச்சிட்டாங்க. நேத்துலாம் வந்து நம்ம வீட்டுல பட்டாணி கிரேவி தாங்க அமேசிங்கா இருந்துச்சு. நான் அதையும் வந்து நிறைய வீடியோக்குள்ள சொல்லியிருப்பேன். பட்டாணி வந்து நம்ம கிரேவியா செஞ்சு சாப்பிட்றதை விட பச்சை பட்டாணியை நம்ம அப்படியே எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா அது அவ்வளோ டேஸ்டா இருக்கும். நல்ல இனிப்பு சுவை மிகுந்ததாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கும் உடலுக்கு வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி நிறைய பேருக்கு தெரியுமா இல்லையா என்ன அப்படின்னு தெரியல. பட்டாணி, அந்த பச்சை பட்டாணியை நம்ம தொடர்ந்து எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மெலனினோட அளவு வந்து குறைஞ்சுக்கிட்டே இருக்குங்க. இது வந்து அறிவியல் பூர்வமான உண்மையும் கூட. ஏன்னா நல்லா இருக்கும். நான் ஃபர்ஸ்ட்லாம் நான் சாப்பிட மாட்டேன். இப்போ வந்து நானுமே வந்து பட்டாணி வந்து பச்சையா வந்து ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி ஈவினிங் வந்து சும்மா இப்படி பிச்சு போட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு இருப்போம். நான் ஈவினிங் வந்து உங்களுக்கு காட்டுறேன் எல்லா தோட்டத்தையும் சுற்றி. நான் ஈவினிங் வந்து kashmir வீட்டு தோட்டத்தையும் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். ஸோ இந்த ஒரு இதனால தாங்க, ஏன்னா கிடைச்ச நேரம் அப்படிங்கிறத நம்ம பயன்படுத்திக்கிறது வந்து பெட்டர் இல்லையா. அதே மாதிரி கொரியர் பேக் பண்ணுற ஒர்க்கும் இருந்துச்சு. இப்போ கொரியர் வந்து ஞாயிற்றுக்கிழமை போன வாட்டி வந்து பேக் பண்ணோம். லாஸ்ட்டாக வந்து ஆர்டர் கொடுத்தவங்களுக்கு இன்னும் வந்து ஆர்டர் வந்துட்டே தாங்க இருக்கு. அவங்க எல்லாத்துக்கும் எப்போ உட்காந்தோம் பேக் பண்ணுறதுக்கு அப்படின்னா ஈவினிங் டைமுங்க, 7 மணிக்கு உட்காந்தோம். நீங்கள் என்ன நினைச்சாலுமே 7 மணிக்கு நாங்கள் உட்காந்துட்டு பேக் பண்ணி எல்லாம் முடிக்கிறதுக்கே 2 மணி ஆயிடுச்சு. அப்புறம் 2 மணிக்கு அப்புறம் தான் நாங்கள் தூங்கவே ஆரம்பிச்சோம். ஏன்னா அவங்க எல்லாருமே காசு கட்டிட்டாங்க. காசு கட்டிட்டு கொரியருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அதையும் வந்து நம்ம கரெக்டாக வந்து செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையும் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து இப்போ அமுச்சு விட்டாச்சுங்க கொரியர் எல்லாமே. ஸோ இப்படிங்கிற ரீசன்னால தான் இந்த ரீசனான டைம்ல என்னால் வீடியோ வந்து உண்மையாகவே அப்லோட் பண்ண டைமே கிடைக்கல. நேற்று என்ன அப்படின்னா, நேற்று ஈவினிங் வந்து திரும்பவும் இந்த இது டூத் பெயின் வந்துருச்சு. அதனால இங்கே பக்கத்தில் இருக்க pulwama ஹாஸ்பிட்டலுக்கு தான் போனோம். அங்கே போனோம் அப்படின்னா அந்த டாக்டரும் சேம் தாங்க சொன்னாங்க. என்ன அப்படின்னா, இப்போ எனக்கு வந்து இந்த பல்லை வந்து பிடுங்க முடியாது, இன்னும் அதுக்கு ஒரு 6 மாதம் ஆகணும். 6 மாதத்துக்கு அப்புறம் நாங்கள் ரிமூவ் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த பல்லு வலி வந்து இருக்காது. சில நேரங்களில் இன்ஃபெக்ஷனாலே இந்த பல்லு வலி வந்து உங்களுக்கு வந்துட்டே இருக்கு அப்படின்னு ஸ்ரீநகர் டாக்டர் வந்து அவங்க ரெஃபர் பண்ணாங்க இந்த க்ளோ மெடிசன் அப்படின்னு. இங்கே உள்ள pulwama டாக்டர் வந்து ஒரு ஸ்ப்ரே மாதிரிங்க. அந்த ஸ்ப்ரே வந்து நம்ம பல்லு வலி வரையில அடிச்சோம் அப்படின்னா இந்த நரம்புகளை வந்து மத மதக்க செஞ்சு கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கும். அந்த பல்லு வலியிலிருந்து கொஞ்ச நேரத்துக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கும் அப்படின்னு அந்த ஒரு ஸ்ப்ரே மெடிசன் வந்து ரெஃபர் பண்ணாங்க. திரும்பவும் என்ன ஹாஸ்பிட்டலில் போய் அவங்க அந்த க்ளீன் மட்டும் பண்ணாங்க. க்ளீன் பண்ணிட்டு அந்த ஸ்ப்ரே யூஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு அமுச்சு விட்டாங்க. வீட்டுக்கு வந்தாச்சுங்க. ஸோ இப்படிங்கிறதுனால தான் கண்டினியூஸாக ஒர்க் இருந்தனால தான் உங்களுக்கு நான் ப்ராப்பராக வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணவும் முடியலை. நிறைய பேர் வந்து கேட்டுட்டே இருந்தாங்க, ஏன்க்கா வீடியோ வந்து அப்லோட் பண்ணல அப்படின்னு. டைம் இல்லைங்க உண்மையாவே. ஏன்னா டைம் இருந்துச்சு அப்படின்னா நானே வந்து கரெக்டாக வந்து வீடியோ அப்லோட் பண்ணிடுவேன். ஏன்னா இப்போ நமக்கு கிடைச்சிருக்க டைம், இந்த டைம்ல வந்து நம்ம உபயோகமா ஏதாவது பண்றது நல்லது பாருங்க. இன்னி வந்து இந்த பிளாஸ்டர் ஒர்க் இதெல்லாம் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் கூட எனக்கு டைமே கிடைக்காது, தோட்டம் பக்கமும் போக முடியாது. அதனாலதான் இருக்கிற செடிகளை மட்டும் காப்பாத்தி விடலாம் அப்படின்னு இந்த வேலையில இறங்கிட்டாங்க. இருங்க.
எனக்கு இந்த இழப்பும் வந்து நிற்க மாட்டேங்குது. நானும் வந்து டேட்ஸ் எல்லாம் தான் எடுத்துட்டு இருக்கேன். சாப்பிட்றதெல்லாம் எங்கே போகுதுன்னே தெரிலங்க. இங்கே பாருங்க, அதே மாதிரி இங்க பாருங்களேன், இது வந்து மாஸ்டர் முந்தின நாள் வந்து வாங்கிட்டு வந்த kashmirல விளையக்கூடிய செர்ரி பழம்ங்க. செர்ரி வந்து யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் செர்ரி, அதனாலதான் வாங்கிட்டு வந்தாங்க சாரு. இவ்வளோ செர்ரி இருக்குல்ல, செர்ரி வந்து எவ்வளோ ரூபா அப்படிங்கிறதையும் வந்து நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. கரெக்டா வந்து யார் சொல்றாங்க அப்படின்னு பார்க்கலாம். கரெக்டா வந்து நீங்க கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம், ஓகேவா? ஆனா நான் இப்ப சொல்ல மாட்டேன். பாருங்களேன், இது வந்து இப்ப நீங்க பாக்கையில நல்லா இவங்க பழுக்க வச்சு நல்லா விளைஞ்ச செர்ரி அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. ஆனா இது விளைஞ்ச செர்ரிலாம் கிடையாது. கலர் மட்டும் அப்படி தெரியுது. இது நல்லா டீப்பா பார்த்தோம் அப்படின்னா புரியும். ஒரு சைடு இருக்கக்கூடிய செர்ரி வந்து நல்ல ரெட் கலரா இருக்கும், இன்னொரு சைடுல இருக்கக்கூடிய செர்ரி வந்து ஆரஞ்சு கலரா இருக்கும். இருங்க, இது வந்து நான் பழுக்கிறதுக்காக தான் வெளியே எடுத்து வச்சிருக்கேன். இங்க பாத்தீங்களா, பாத்தீங்கன்னா தெரியும், இது வந்து நல்லா பழுக்கவே இல்லை இந்த சீசன்ல. எனக்கு இது நல்லா பாத்தீங்க அப்படின்னா தெரியும், உள்ள வந்து அப்படியே ஒரு மாதிரி எல்லோ கலர்ல தான் இருக்கும். இது வந்து நல்லா விளைஞ்ச செர்ரியே கிடையாதுங்க. மாஸ்டர் வந்து செர்ரியை பார்க்கவும் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு வாங்கிட்டு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் தெரியுது இது நல்லா விளையவே இல்லை இந்த செர்ரி. இன்னும் வந்து இந்த கல்லு பட்ட மாதிரின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரியே தான் இருக்கு அப்படின்னு. சரி, அதனாலதான் வெளியே வச்சிருக்கேன். ஒரு 4-5 நாள் ஆகட்டும், அதுவா வந்து பழுக்குமா இல்ல. இதுதாங்க ஒரிஜினல் செர்ரி. இதுதான் வந்து இருக்குல்ல, இதுதாங்க ஒரிஜினல் செர்ரி. அதுவே வந்து இந்த சைடு இருக்கு பாருங்களேன், ஆரஞ்சு கலர் தான். இது வந்து நல்லா விளைஞ்ச செர்ரி கிடையாது. இதுல வந்து ரெண்டையும் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த டைம் வந்து செர்ரிக்கான சீசனே கிடையாது. மாஸ்டர் வந்து செர்ரியை பார்க்கவும் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு வாங்கிட்டு வந்தாங்க. ஆனா இது நல்லா விளைஞ்ச செர்ரி. செர்ரியை பொறுத்த வரைக்குங்க இந்த டைம்ல வாங்குற செர்ரியோட சுவையும் நல்லா இருக்காது, அதுல சாப்பிடுறதுக்கும் எந்த ஒரு ஊட்டச்சத்தும் நம்மளுக்கு கிடைக்காது. செர்ரிக்கான சீசனுக்கு நம்ம இன்னும் 2 மாசம் வந்து வெயிட் பண்ணணும். 2 மாசத்துக்கு அப்புறம் வெயிட் பண்ணி நம்ம பறிச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அப்படியே அந்த தோட்டத்தை, நான் செர்ரி தோட்டத்தையும் உங்களுக்கு காமிக்கிறேன் வர்ற வீடியோக்குள்ள நீங்க பாருங்க. நிறைய பேருக்கு அதுதான் ஒரு இதாவே இருந்துச்சு, அக்கா நீங்க என்ன வெளியே வந்து சுத்தி காமிக்க மாட்டேங்கிறீங்க, வீட்டுக்குள்ளேயே வந்து வீடியோ போடுறீங்க, எங்களுக்கு போரிங்கா இருக்கு அப்படின்னு. ஏன்னா நம்மளோட சுச்சுவேஷன் அப்படிங்கறனால என்னால வீடியோ வந்து தொடர்ந்து அப்லோட் பண்ண முடியல. கண்டிப்பா நீங்க எதிர்பார்க்குற மாதிரியே செர்ரி தோட்டமா இருக்கட்டும், ஆப்பிள் தோட்டமா இருக்கட்டும், ஆல்மண்ட் எல்லாத்தையும் வந்து உங்களுக்கு நான் கூடிய சீக்கிரம் வந்து சுத்தி காட்டுறேன். நீங்களும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்க. செர்ரிக்கான சீசன் வந்து இந்த சீசன் கிடையாதுங்க. இன்னும் 2 மாசம் வந்து வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணி நம்ம சாப்பிட்ற செர்ரி வந்து அப்படியே வந்து வாயில வைக்கவும் கரைஞ்சிரும். அந்த மாதிரி வந்து நல்ல ஒரு டேஸ்டா இருக்கும், நல்ல ஒரு ஊட்டச்சத்தும் கொடுக்கும். இது வந்து செர்ரிக்கான சீசன் கிடையாது. ஓகேங்க, இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். என்னோட ஹஸ்பண்ட் வந்து லஞ்சுக்காக வந்துருவாங்க. அவங்களுக்கு வந்து லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணாதான் வந்து 12:30 மணிக்குள்ள முடிக்க முடியும். ஏன்னா நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தாங்க. எனக்கும் வந்து வீடியோ அப்லோட் பண்ணாமல் ஏதாவது ஒரு மாதிரியாக தான் இருந்துச்சு. சரி அப்லோட் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஓகேங்க, thanks for வாட்சிங். Thank you so much and take care.